பள்ளியில் இன்று உணவுத் திருவிழா. ஆளுக்கு ஒரு தின்பண்டம் எடுத்து வந்தோம். மேசை மீது அடுக்கி வைத்தோம். இலக்கியா கேழ்வரகு தோசை, ராதா தினை உருண்டை, ராபர்ட் கம்பு அடை, தியாகு கேப்பை கூழ், திலகா அரிசி புட்டு, கோபி ரவா இட்லி, தேவி உளுந்து களி, ஜோசப் இடியாப்பம், மாலினி முளை கட்டிய பயிறு, ரவி சாமை பொங்கல், பாத்திமா இனிப்பு பொங்கல், கமலா பருப்பு பாயாசம், சோமு ஆவாரம்பு தோசை, ஆரிப் அத்திக்காய் கூட்டு, பாசில் ஆப்பம், நீலா பிரண்டை துவையல், கவின் எள்ளு உருண்டை, லில்லி கருப்பட்டி பணியாரம் கொண்டு வந்தனர். மித்ரா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. மித்ராவுக்காக லில்லி இனிப்பு அவல் கொண்டு வந்தாள். ஆசிரியர் ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வந்தார். பெற்றோர் வந்தனர். ஆசிரியர்களும் வந்தனர். உணவில் உள்ள சத்துக்கள் பற்றி பேசினோம். எங்கள் டீச்சர் பாராட்டினார். எல்லோரும் வட்டமாக உட்கார்ந்தோம். பகிர்ந்து சாப்பிட்டோம்.